இங்கெல்லாம் ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாதுப்பா, கிளம்புங்க எல்லாரும்.
உள்ள போகுது, உள்ள போகுது.
விளக்கு கம்பங்களையும் தாண்டி முப்பது அடி உயரத்திற்கு சீறி பாயும் ராட்சத அலைகள். எச்சரிக்கை விடுத்திருந்தும் கடலை பார்க்க வந்தவர்களை அப்படியே திருப்பி அனுப்பிய காவல்துறை அதிகாரிகள். டிட்வா புயல் சென்னையில இருந்து சுமார் முன்னூற்று எழுபது கிலோமீட்டர் தூரத்துல எட்டு கிலோமீட்டர் வேகத்துல முன்னேறி வரக்கூடிய நிலையில தான் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதால வடசென்னை கடலோரங்கள்ல கடல் சீற்றம் அதிகமா காணப்படுது. காசிமேடு, திருவொற்றியூர், எண்ணூர் பகுதிகளில் முப்பது அடி உயரம் வரை ஆளுயர் அலைகள் எழுந்து வார்ப்பு பகுதிகள் துண்டிக்கப்பட்டதால பொழுதுபோக்கிற்காக வரும் பொதுமக்கள் மற்றும் செல்ஃபி எடுக்க வரும் இளைஞர்களை எச்சரித்து பேரிகார்டு அமைத்து போலீசார் திருப்பி அனுப்பியிருக்காங்க. வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையின்படி மீனவர்கள் ஆறாவது நாளா கடலுக்கு செல்லாம விசைப்படகு, பைபர் படகு உள்ளிட்டவற்றை பாதுகாப்பான இடங்களை நிறுத்தி வைத்திருக்காங்க. வடசென்னை முழுவதும் கடல் சரிவுகள் அதிகரித்து கடற்கரை பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கு.